காவியா, என்ன பண்ணுறீங்க?
சமைப்பேன்.
என்ன பண்ணுற? சமைக்க போறியா?
சமைக்க.
இந்த அம்மா உனக்கு ஒன்று தாரேன், துப்பாக்கி ஜெல்லி. காமி.
அம்மாக்கு.
அம்மாக்குள்ள காமிம்மா, ஜெல்லியை காமி, நல்லா காமி. துப்பாக்கி ஜெல்லியா? காமிங்க.
நான்
சுட்டுருச்சா? ஐ, நல்லா இருக்கா காவியா?
ம்.
ஆ?
நல்லா.
யார் கொடுத்தா?
தாத்தா.
தாத்தாவா கொடுத்தாங்க? காமி. ஐ, டேஸ்ட் இருக்கா?
இருக்கு.
இருக்கா?
நல்லா இல்ல.
நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? கொண்டா எனக்கு கொஞ்சம், அம்மா கொஞ்சம் குடுமா. தரமாட்டியா?
டொமேட்டோ.
நல்லா இல்லை சொன்ன. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு குடி.
பாய்.
ம், ஓகே. மறந்தே போச்சத்தை.